ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கும் வந்து நாங்கள் வெட்டு துணியை பயன்படுத்தி நாங்கள் எப்படி ஒரு அதாவது அனார்கலி பாவாடை ஒன்று தான் உங்களுக்கு பேசிக்கில் நான் வெட்டி தைச்சு காட்ட போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள். இப்போ நான் வந்து இந்த துணியை வடிவாக அதாவது நீட் பண்ணுறேன். எனக்கு தேவையான அளவு துணியை நான் எடுக்க போகிறேன். அப்போ அதுக்காண்டி நான் கணக்காக நான் வெட்டி எடுக்கிறேன். நீங்களும் இந்த மெத்தடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நான் அனார்கலி பாவாடை அதாவது வெட்டுறதுக்காண்டி அந்த கட்டிங் எடுக்கிறதுக்காண்டி நான் அந்த துணியை வந்து நீராக்கி எடுக்கிறேன். எனக்கு தேவையான அளவு துணியை எடுத்து போட்டு நான் அதை அதாவது எல்லா சைட்டாலையும் நான் அதாவது நல்லா நீட்டாகி கணக்காக நான் எடுக்கிறேன். எடுத்து போட்டு இப்போ பாருங்கள், இப்படி தான் துணி இருக்க போது. இந்த துணியை வந்து நாங்கள் ரெண்டாக மடித்து போட்டு திரும்பவும் நாங்கள் ஒரு மடித்தா நாலாக வருகிறது. இந்த நாளாக வரதை நான் வந்து அதாவது ஒன்றரை இஞ்சி ஒன்றரை இஞ்சியாக நான் எடுக்கிறேன். அதாவது தையலுக்கும் சேர்த்து எடுத்து போட்டு நான் வெட்ட போகிறேன். வெட்டி போட்டு நாங்கள் அதாவது எல்லா சைட்டும் அந்த தையல் வாரமாக தான் நான் பார்க்க போகிறேன். அதாவது துணியை நான் வெட்டுறேன், எல்லா பக்கத்தாலையும் நான் வெட்டுறேன். வெட்டி அந்த அதாவது நான் அந்த போல்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த இடம் எல்லாமே நான் வெட்டுறேன். நார்மலாக நீங்கள் இந்த மெத்தடில் தான் 6 வெட்டு பாவாடை நீங்கள் எடுப்பீங்க, 8 பாட் பாவாடை நீங்கள் இப்படி தான் எடுப்பீங்க. நான் அது அடுத்தடுத்த கிளாஸ்களில் நான் உங்களுக்கு அடுத்தெல்லாம். இது வந்து அனார்கலி பாவாடைக்கு நான் இப்படி எடுத்து போட்டு நான் கீழால் மட்டும் சேவ் பண்ணுறேன். சேவ் பண்ணி போட்டு இப்போ பாருங்க, அதாவது 4 பாட்டு முன்னுக்கு 4 துண்டு வரும், பின்னுக்கு 4 துண்டு வரும். இப்படி தான் வரப்போகுது. நாங்கள் இந்த அதாவது வெட்டின துணி வந்து நாங்கள் இதை பேருந்து அதாவது பொருத்த வேணும். இப்போ வந்து இந்த 4 துண்டும் பாருங்க இப்படி தான் வரப்போகுது. அதாவது சரிசமனாக வருது. நாங்கள் இனி 4 நாளாக நாங்கள் இனி பொருத்த வேணும். இப்போ வந்து நான் இனி மிஷினில் தான் தைக்க போகிறேன். உங்களுக்கு மிஷின் இல்லாதவை நீங்கள் பேக் தையல் போட்டு நீங்கள் இதை நீங்கள் தைச்சு கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, அதாவது சரிசமனாக நாங்கள் வைக்க வேணும். வச்சுட்டு நான் அதிலிருந்து அந்த அரை இஞ்சி நான் எடுக்க போகிறேன். அரை இஞ்சி எடுத்துட்டு அதில் மார்க் பண்ணிவிட்டு நான் இனி தைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ பேசிக்கண்டா நீங்கள் அந்த நேருக்கு நீங்கள் கோடை கீறுங்கோ. கோட்டை கீறிட்டு நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் அதாவது ஒன்றால் மார்க் பண்ணி போட்டு நீங்கள் தைக்கிறது உங்களுக்கு சுகமானதாக இருக்கும். இப்போ நான் வந்து இனி தைக்க போகிறேன். தைக்கும் போது நாங்கள் அதில் முதல் வந்து நாங்கள் கட்டு போட வேணும். கட்டு போட்டுட்டு தான் நாங்கள் தைக்க தொடங்க வேணும். தைக்கும் போது நீங்கள் அதாவது பின்னுக்கும் இந்த துணியை இப்போ கொஞ்சம் பிடிச்சி வச்சுருந்தீங்கன்னா நீராக வரும் உங்களுக்கு தையல் வந்து. இப்போ பாருங்க, நான் வந்து தைச்சு முடிஞ்சது. அதாவது முதல் துண்டு நான் தைச்சு முடிஞ்சது. தைச்சு முடிஞ்ச பிறகு நாங்கள் அதில் இருக்கிற அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற நூலுகளை நாங்கள் கட் பண்ணி விட்டுடணும். நாங்கள் உடனே உடனே அதில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொண்டு போட்டோம்னா நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். எனக்கு அதில் வந்து லைட்டாக அந்த நூல் வந்து இடையில விட்ட மாதிரி இருந்துச்சு. அப்போ தான் நான் திரும்பி தைக்கிறேன். இப்போ பாருங்க, நான் ரெண்டாவது அதாவது அடுத்த துணியையும் அப்படி தான் நான் வச்சு பொருத்த போகிறேன். எல்லா துணிகளையுமே நாங்கள் அப்படி வச்சு பொருத்திட வேணும். பொருத்திட்டு நாங்கள் நல்ல ஒரு நீட்டாக வரும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து நாலாவது துணி வந்து பொருத்துறேன்.
பொருத்திட்டு நல்ல ஒரு அதாவது நாங்கள் ஒவ்வொன்றும் பொருத்தும் போது நாங்கள் பார்த்து பார்த்து அதை தைக்கணும் கவனமாக. ஏனெண்டா மேலுக்கும் கீழுக்கும் போய் வரும் சிலது வந்து அப்போ அதனால் நாங்கள் வடிவாக நீட்டாக ஒவ்வொன்று ஒன்றாக பொறுமையாக நாங்கள் பொருத்த வேணும். பொருத்தி போட்டு நீங்கள் பாருங்கள். அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும், அதாவது எங்கே நாங்கள் புல விட்டு இருக்கிறோம்னு தெரியும். நீட்டாக நாங்கள் பொருத்தும் போதே உங்களுக்கு தெரியும் அது சரியாக வருதா புள்ளையாக வருதான்னு உங்களுக்கு கவனத்தில் நீங்கள் எடுக்க வேணும். எடுத்து நீங்கள் தைக்க வேணும். இது வந்து இப்போ பேசிக்காக நாங்கள் டெய்லரிங் படிக்கிற நாங்கள் மிகவும் ஒரு அதாவது நீட்டாக நாங்கள் படித்து கொண்டு போகணும். நாங்கள் பிறகு படிக்கலாம் தானே என்று விடாமல் நீங்கள் அந்தந்த டைமே அந்த தைக்கிறதுகளை நீட்டாக்கி நீங்கள் நேராக்கி தைச்சு கொண்டு போங்க. இப்போ பிள்ளையாண்டா அந்த இடத்துலையே விட்டு உடனேயே நீங்கள் தையுங்கோ. அப்படி தைச்சு கொண்டு போனால் தான் நல்ல ஒரு நீட்டாக நீங்கள் டெய்லரிங் நீங்கள் படித்து கொண்டு வரலாம். இப்போ நாங்கள் பிறகு தைக்கலாம் தானே என்று விட்டோம்டா அது நாங்கள் அப்படியே விடுபட்டு போயிடும். அதனால் நீங்கள் தைச்சு போலங்கள். இப்போ வேறங்க நான் வந்து அதாவது பின்னுக்கு முன்னுக்கு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நான் தைக்கிறேன். தைச்சிட்டு இனி நான் வந்து பேண்டும் தைக்கணும், அதே நேரம் வந்து அந்த ஓப்பனும் தைக்கணும். அப்போ அதனால் நான் அதுகளையும் நான் இப்போ தைக்க போகிறேன். அதாவது இது வந்து நாங்கள் இப்போ அந்த பேண்டு ஓப்பன் தான் தைக்க போகிறேன். பேண்டு ஓப்பன் தைக்க நாங்கள் கவனமாக தைக்கணும். சின்ன குட்டியாக நாங்கள் அதில் மடித்து போட்டு நாங்கள் தைக்க வேணும். இப்போ நான் அதான் தைச்சு கொண்டு இருக்கிறேன். அதாவது அந்த பேண்டு ஓப்பன் வந்து தைக்க இப்படி தான் வரப்போகுது பாருங்கள். நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் அதை திருப்பி எடுக்கணும். திருப்பி எடுத்துகிட்டு பாருங்க, பார்த்தா நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் வரணும். அதில் சுருக்கங்கள் இருக்க இல்லாதபடி நாங்கள் பார்க்கணும். இப்போ பாருங்க, நான் தைச்சு முடிஞ்சது. இந்த தைச்சு முடிஞ்சது அந்த லைட்டாக அதில் சைட்டாக அந்த தொங்குற மாதிரி கிடக்கு. இனி நான் அதெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ண வேணும். இப்போ நாங்கள் வெட்டினா இப்படி தான் வரப்போகுது. அதாவது சின்ன குட்டி குட்டி தான் அந்த துணியை அதில் தொங்குமா போல இருக்கும். அதை நாங்கள் நீட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான் வேலை. இப்போ நாங்கள் வந்து இனி ரெண்டு தரம் மடிக்கணும். அதாவது அரைஞ்சி அரைஞ்சி எடுத்து நாங்கள் வடிவாக நாங்கள் மடித்து போட்டு வடிவாக நாங்கள் நீட்டாக நாங்கள் தைச்சிருக்கணும். அந்த வளைவுகள் எல்லாம் இதில் அந்த நாங்கள் இப்போ குடவெட்டு மாதிரி தான் வளைஞ்சு வருகிறது. அப்போ வளைஞ்சு வரைக்க அந்த வளைவுகள் வந்து நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் எடுத்து வெட்ட அதாவது வெட்டினதை தைக்கணும். அப்படி நாங்கள் வடிவாக தைப்ப மாட்டா தான் இது வந்து நீட்டாக இருக்கும். இல்லையோ கொஞ்சம் தொங்கின மாதிரி வரும். அதனால் நல்ல ஒரு நீட்டாக நீங்கள் தைக்க பழகுங்கள். இப்போ நாங்கள் பேசிக்கிலேருந்து போகிறபடியாக நான் இதில் பெருசாக இதுக்கு அளவிடணும்னு சொல்லல. ஆனால் அதே நேரம் வந்து நாங்கள் இனி பெருசு அதாவது பெரிய சின்ன பிள்ளைகள்டான பெரிய கண்டான நாங்கள் வெட்டி தைக்கும் போது அதற்குரிய அளவீடுகளை நான் சொல்லி நான் வெட்டி காட்டுவேன். இது வந்து நாங்கள் பேசிக்காக இப்போ எங்களுக்கு கிடைக்கிற துணிகளை வச்சு நாங்கள் இது வெட்டி பழகிறது. அதற்குரிய வெட்டி தைத்து பழகி கொண்டு போகிறோம். இவை அடுத்ததாக வந்து நான் இனி துணியெல்லாம் அதாவது இப்போ ஆக்கெல்லாம் அளவெடுத்து அதே நேரம் வந்து துணியெல்லையும் நாங்கள் எப்படி அளவெடுத்து தைப்பது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வேறுங்க, நான் இந்த பேண்ட் இனி தைக்க போகிறேன். இந்த பேண்டுக்கும் வந்து நாங்கள் அதாவது முதல் நான் அந்த தைத்ததை இப்போ நான் அந்த பாவாடையை நான் அளந்து பார்க்குறேன். பாவாடை இடுப்பை வந்து அளந்து பார்த்துட்டு அதிலிருந்து நான் அந்த பார்டரை அளந்து எடுக்கிறேன். இதுக்கு நான் வந்து இந்த பார்டர் தான் எடுக்கிறேன். முதல் நான் அந்த பார்டர் வெட்டி எடுத்தேன் நான் அதைத்தான் இதில் நான் போய் இனி பொருத்த போகிறேன். இந்த பார்டரும் வந்து மிகவும் ஒரு அழகாக இருக்குது நாங்கள் வச்சு தைக்கும் போது. இப்போ நாங்கள் பேசிக்கில் நாங்கள் பழகிறண்டாலும் நாங்கள் நீட்டாக அழகாக எப்படி அழகுபடுத்தலாம்னு சொல்லி நாங்கள் அதையும் கவனித்து நாங்கள் இதை தைக்கலாம். இதில் பாருங்க, நான் இதில் வந்து அரைஞ்சி அரைஞ்சி எடுக்கிறேன். இந்த சைட்டு நான் தைக்கிறதுக்கு எடுத்து போட்டு நாங்கள் அதுக்கு பிறகு பார்டர் தைக்க வேணும். பார்டர் வந்து நார்மலாக உங்களுக்கு எவ்வளோ துணி வருதோ நீங்கள் அதை கவனியுங்கள். முதல் துணி உங்களுக்கு கணக்காக வருதோன்னு பாருங்கள். ஒரு இஞ்சி ஒரு இஞ்சி நீங்கள் எடுத்து அதில் அரைஞ்சி அரைஞ்சி தையலுக்கு விட வேணும். நார்மலாக அப்படித்தான் நாங்கள் பேண்டுகள் தைப்போம். இதில் நான் வந்து எனக்கு கிடைத்த இந்த துணியை வச்சு நான் கணக்காக நான் தைக்கிறேன். உங்களுடைய துணிகளை நீங்கள் கவனித்து, அதாவது உங்களுக்கு எவ்வளோ துணி வருகுதுன்னு சொல்லி நீங்கள் அதை கணக்கீடு பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் தையுங்கள். நார்மலாக சில பேருக்கு இப்போ முக்கால் இஞ்சி வரும் அப்படி என்று நீங்கள் கவனித்து உங்களுடைய துணின்ற அளவை கவனித்து நீங்கள் அதுக்கு பிறகு தையுங்கள். இப்போ பாருங்க, நான் அதை வந்து அதாவது சின்னனாக மடிப்பு போடுறேன். சின்னனாக மடிப்பு போட்டு நான் உள்ளுக்கு எடுக்கிறேன். இப்படி தான் வரப்போகுது. அதாவது ஒரு இஞ்சி ஒரு இஞ்சி வரப்போகுது இந்த பேண்டு வந்து, அதாவது பின்னுக்கு ஒரு இஞ்சி முன்னுக்கு ஒரு இஞ்சி வரும். இந்த பேண்டு வந்து அதாவது அரை இஞ்சி உள்ளுக்காக மடித்து தைக்கிறோம். அவ்வளவுதான் வேலை. இதில் பெரிய வேலை எதுவுமே இல்லை. நாங்கள் நீட்டாக நாங்கள் இதை தைச்சு கொண்டு போக வேணும். அதுதான் இங்கே முக்கியமாக தேவைப்படுது. நாங்கள் என்ன இப்போ சின்ன துணியோ பெரிய துணியோ நாங்கள் நீட்டாக தைக்க பழகணும். அதுதான் இங்கே முக்கியமாக தேவை. நான் அதுக்காண்டி தான் நான் துண்டு தையல்லேருந்து நான் உங்களுக்கு காட்டி தரது காரணம், நீங்கள் இப்போ நீட்டாக நீங்கள் வெட்டி பழக வேணும். அதுக்கு பிறகு நாங்கள் அளவீடு எடுத்து எடுத்து நாங்கள் வடிவாக தைக்கலாம். இப்போ நாங்கள் கிடைக்கிறத வச்சு முதல் நாங்கள் தையலை பழக வேணும். அதுதான் இங்கே முக்கியமாக இருக்குது. அதனால் நீங்கள் இப்போ பாருங்க, இந்த பாவாடை நான் தைச்சு முடிஞ்சது. இனி நான் இதுக்கு வந்து அந்த உள்ளுக்கு நாங்கள் போடுற அந்த நூல் தான் இது நான் தைக்க போகிறேன். இதுவும் வந்து அதாவது அந்த துணியிலே தான் நான் எடுக்கிறேன். இப்போ பாருங்க, நான் அதை மடித்து தைக்க போகிறேன். அதாவது நாங்கள் மேலுக்கு ஒரு மடிப்பு போட்டு கீழுக்கு ஒரு மடிப்பு போட்டு நாங்கள் அப்படியும் எடுக்கலாம், இதே மாதிரியும் எடுக்கலாம். அதாவது 4 அதாவது 3 தரம் நான் உள்ளுக்காக அதாவது சின்ன சின்ன துண்டுகளாக அப்படி சுருட்டி சுருட்டி எடுத்துட்டு நான் அதுக்கு பிறகு தைக்கிறேன். அந்த அந்த பிசுறு தன்மை வெளியில் வராதபடி நாங்கள் உள்ளுக்காக தள்ளி தள்ளி வச்சு தைக்கணும். அவ்வளோதான் வேலை. இது பெரிய வேலை எதுவுமே இல்லை, மிகவும் ஒரு சுலபமானது. நீங்கள் அதாவது உங்களுக்கு கிடைக்கிற துணிகளை வச்சு முதல் நீங்கள் வெட்டி தைக்க பழகுங்கள். அதுக்கு பிறகு நாங்கள் வடிவாக அளவெடுத்து நல்ல பெரிய அதாவது பெரிய பாவாடைகளாக வடிவாக நாங்கள் தைக்கலாம். முதல் எங்களுக்கு தைக்கிற மெத்தடு தெரிய வேணும். அதே நேரம் வந்து எப்படி எப்படி நாங்கள் வெட்டி தைக்கலாம்னு சொல்லி அதுகளும் நாங்கள் தெரிய வேணும். நாங்கள் தைக்கிறது வந்து நல்ல ஒரு நீட்டாக வரணும். அதே நேரம் வந்து நேர்கோட்டில் வர வேணும். எல்லாமே நாங்கள் கவனிக்கணும். டெய்லரிங்கன்னு நாங்கள் வந்துட்டால் எல்லாமே நாங்கள் கவனிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த குட்டி பாவாடைக்கு நான் இனி அழகு படுத்த போகிறேன். அழகு படுத்துறதுக்கு இந்த பார்டரை எடுத்து நான் வந்து இனி வந்து அந்த குஞ்சத்தில் நான் வச்சு தைக்க போகிறேன்.
அந்த டசில் மாதிரி நான் வச்சு தைக்க போகிறேன். அதாவது முக்கோணமாக இது வரப்போகுது, இப்படித்தான் வரப்போகுது. மிகவும் ஒரு நீட்டாக நாங்கள் தைக்கலாம். நார்மலாக இப்போ இதுதான் ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்குது, இந்த மாடல் தான் ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்குது. அப்போ நான் வந்து மிஞ்சின அந்த துணியை வச்சு நான் அழகுபடுத்துகிறேன். இப்படித்தான் நாங்கள் நார்மலாக அதாவது நாங்கள் சின்ன குட்டியாக தைச்சாலும் எப்படி நாங்கள் தைச்சாலும் அந்த உடுப்புகளை எப்படி அழகுபடுத்தணும் என்று சொல்லி தான் நாங்கள் பார்க்க வேணும். உண்மையில் அழகாக தைக்கும் போது தான் அதை பார்க்கும்போது ஒரு கண்ணை கவருமா போல் மிகவும் ஒரு அழகாக இருக்கும். நான் இப்போ வந்து அந்த முறையிலாம் இப்போ நான் தைச்சு கொண்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மிகவும் ஒரு அழகான ஒரு அனார்கலி பாவாடையாக வந்து கொண்டிருக்குது பாருங்கள். மிகவும் ஒரு நேர்த்தியாக நான் தைச்சிருக்கிறேன். நல்ல ஒரு வடிவான அனார்கலி பாவாடை. நீங்களும் இப்படி இந்த மெத்தடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். Vanasha Sankar யூடியூப் சேனலில் நான் டெய்லரிங் கிளாஸ், மெஹந்தி கிளாஸ், அதே நேரம் வந்து எல்லாமே, அதாவது சமையல் குறிப்புகள், மேக்கப் செய்கிறது எல்லாமே, சாரி அயனிங் பண்ணுறது, சாரி உடுக்கிற எல்லாமே நான் போட்டு கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான வீடியோக்களை நீங்கள் இந்த யூடியூப் சேனலை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். எதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேணும் என்று நினைக்கிறீங்களோ அந்த விடயங்களை இந்த என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். மேக்கப் எல்லாம் வந்து நான் ஆர்டர்களுக்கு போய் செய்து கொடுக்குறேன். நான் அந்த இதுகளெல்லாம் நான் போடுவேன். அதே நேரம் வந்து சாரி அயனிங் பண்ணுறது, அதே நேரம் சாரி உடுக்கிற எல்லாம் நான் என்னுடைய யூடியூப் சேனலை நான் போட்டுக்கொண்டு இருக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் பார்த்து நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளலாம். இப்போ பாருங்கள், இந்த பாவாடையெல்லாம் மிகவும் ஒரு அழகான பாவாடை. இதே மாதிரி தான் நீங்கள் அதாவது உங்களுடைய அளவீடுகள் எடுத்து நீங்கள் வடிவாக செய்யலாம். இது உங்களுக்கு தைக்க தெரிஞ்சிட்டண்டா, அதாவது இந்த கட்டிங் எடுக்க தெரிஞ்சிட்டண்டா, அதுக்கு பிறகு உங்கள்கிட்ட அளவீடுகள் எடுக்கிறான். அதாவது இடுப்பும் நீங்கள் நீளமும் எடுத்தால் இதில் சரி, அதாவது இடுப்பு அகலமும் நீளமும் உங்கள்ட அதாவது இடுப்புல இருந்து பாதம் வரைக்கும் உங்கள்ட நீளம் அந்த எல்லாத்தையும் எடுத்து இடுப்பை நீங்கள் நாலாக பிரித்துட்டீங்கன்னா அவ்வளவுதான் வேலை. நாலாக பிரிச்சுட்டு நீங்கள் அதை குறித்து அதில் இருந்து ஒரு இன்ச்சு நீங்கள் கூடவா விட்டு நீங்கள் அந்த தையலுக்கு எடுங்க. இதில் பெரிய வேலை எதுவுமே இல்லை. நான் அதுவும் அடுத்தடுத்த கிளாஸ்களில் காட்டித்தரலாம். இது வந்து பேசிக்காக நாங்கள் டெய்லரிங் படிக்கிற நாங்கள் இப்படி ஒரு கொப்பி தான் ஃபிட் பண்ணி கொண்டு போகிறோம். இதையும் நான் வந்து இப்போ கொப்பியில் ஃபிட் பண்ண போகிறேன். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். மிகவும் ஒரு அழகான பாவாடை, நல்ல சின்ன குட்டியாக தைச்சிருக்கிறேன். மிகவும் அழகானதாக இருக்குது. இதை நீங்கள் வந்து இப்படி நீங்கள் ஃபிட் பண்ணி போட்டு இதனுடைய பேரை நீங்கள் எழுதி விடுங்கள், அனார்கலி பாவாடை என்று. Thank you.